வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். இலங்கை பொருளாதார ரீதியில் வீழ்ச்சியடைந்திருந்த நேரத்தில் ஐரோப்பிய ஒன்றியம் வழங்கிய உதவிகளுக்கு ஜனாதிபதி நன்றி தெரிவித்துள்ளார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஜிஎஸ்பி பிளஸ் சலுகை இலங்கையின் ஏற்றுமதி துறைக்கு சாதகமான சூழலை உருவாக்கியுள்ளதுடனும் பொருளாதார வளர்ச்சியிலும் தாக்கம் செலுத்தியிருப்பதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். இலங்கைக்கு விஜயம் செய்துள்ள ஐரோப்பிய ஒன்றியத்தின் பிரதிநிதிகளுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையே ஜனாதிபதி செயலகத்தில் சந்திப்பு ஒன்று இடம்பெற்றுள்ளது. இதன்போது இலங்கை பொருளாதார ரீதியில் சரிபடுவதற்கு கடந்த ஆட்சியாளர்களின் அரசியல் முறையும் வீண் விரயமும் மோசடியுமே காரணமாக அமைந்திருந்தது என குறிப்பிட்ட ஜனாதிபதி, இப்போது நாடு மீண்டும் சரியான நிர்வாகத்தை கொண்டதாக மாற்றப்பட்டு வருவதாகவும் அதற்கு சிறிது காலம் அவகாசம் அவசியம் என்பதனையும் வலியுறுத்தினார். தற்போதைய அரசாங்கத்தின் மீது ஒட்டுமொத்த மக்களும் நம்பிக்கை கொண்டுள்ளதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். இலங்கையில் கடந்த அரசாங்கங்கள் தெற்கு சிங்கள வாக்குகளை அடிப்படையாக கொண்டே அமைக்கப்பட்டன. ஆனால் இம்முறை வடக்கின் தமிழ் மக்கள், கிழக்கில் முஸ்லிம் மக்கள் மற்றும் தெற்கில் சிங்கள மக்களும் தற்போதைய அரசாங்கத்தை உருவாக்க ஆதரவளித்துள்ளன என ஜனாதிபதி குறிப்பிட்டார். அத்துடன் மக்களுக்கு வழங்கிய வாக்குறுதிகள் சரியான முறையில் நிறைவேற்றப்படும் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இடதுசாரி பாரம்பரிய கட்சியாக தன்னை அடையாளப்படுத்திக் கொள்ளும் ஜேவிபி நாட்டில் ஒடுக்கப்பட்ட தேசிய இனத்தின் உரிமைகளை மதித்து நடப்பதற்கு, ஒடுக்கப்பட்ட தொழிலாளர் வர்க்கத்தின் உரிமைகளை மதித்து நடப்பதற்கும் இந்த மே தினம் வழிகோலட்டும் என்று ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணியின் தலைவரும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பேச்சாளருமான சுரேஷ் பிரேமச்சந்திரன் தனது மே தின வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். மே தினத்திற்கு வாழ்த்து தெரிவித்து அவர் விடுத்துள்ள ஊடக அறிக்கை ஒன்றிலேயே இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. ஜிஎஸ்பி பிளஸ் தொடர்பான மீளாய்வு சாதகமான முறையில் இடம்பெறும் என ஐரோப்பிய ஒன்றியத்தின் தெற்காசிய பிரிவின் தலைவர் ஜனாதிபதியுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போது அவர் இதனை கூறியுள்ளதாக ஜனாதிபதியின் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. ஜிஎஸ்பி பிளஸ் வரிச்சலுகை தொடர்பில் ஆராய்வதற்காக ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதுக்குழுவினர் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி நாட்டிற்கு வருகை தந்ததுடனும் ஜனாதிபதியை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். ஐரோப்பிய ஒன்றியத்திற்கும் இலங்கைக்கும் இடையிலான நீண்டகால நட்புறவு வர்த்தக ரீதியான பல வெற்றிகளை அடைய உதவியுள்ளது என்றும் தொடர்ந்தும் வர்த்தக வெற்றிகளை அடைய இலங்கைக்கு ஆதரவளிக்க தயாராக இருப்பதாகவும் சார்ல்ஸ் வைட்லி தெரிவித்தார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஜிஎஸ்பி பிளஸ் சலுகை தரப்படுத்தப்பட்ட மற்றும் தரமான பொருட்களை விநியோகிக்க இலங்கைக்கு மேலும் ஊக்கமளிக்கும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் ஐரோப்பிய ஒன்றியத்தின் தெற்காசிய தலைவர் தெரிவித்தார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஜிஎஸ்பி பிளஸ் வரி சலுகையை வழங்க கருத்தில் கொள்ளப்படும் அளவுகோல்கள் தற்போதைய அரசாங்கத்தின் கொள்கையுடன் ஒத்துப்போகின்றன என்றும் அவர் குறிப்பிட்டார். ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஜிஎஸ்பி பிளஸ் வரி சலுகை அல்லது பொதுவான விருப்ப தேர்வு முறை தொடர்பான இருபத்தி ஏழு சர்வதேச இணக்கப்பாட்டுகளை செயல்படுத்துவதில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றம் குறித்து இதன்போது மீளாய்வு செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. அரச நிறுவனங்களில் இடம்பெற்ற ஊழல் மோசடிகள் தொடர்பில் அந்நிறுவன அதிகாரிகள் உட்பட அவர்களுக்கு உதவிய அமைச்சர்களிடம் கையூட்டல் மற்றும் ஊழல் ஆணைக்குழு இனிவரும் காலங்களில் விசாரணைகளை மேற்கொள்ளும் என அமைச்சரவையின் பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அமைச்சர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இதன்போது ஊடகவியலாளருக்கான அடையாள அட்டையுள்ள ஊடகவியலாளர்களில் மாத்திரமே கேள்வி எழுப்புவதற்கு எதிர்காலத்தில் சந்தர்ப்பம் வழங்கப்படும் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டார். நாட்டில் தொடர்ந்தும் துப்பாக்கிச்சூடு நடத்தப்படுகின்றமை தொடர்பில் ஊடகவியலாளர் ஒருவர் கேள்வி எழுப்பிய போது அமைச்சர் இவ்வாறு கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நாட்டின் பல பகுதிகளில் பிற்பகல் வேளையில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மத்திய, சப்ரகமு, ஊவா, கிழக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களில் சில இடங்களில் சுமார் நூறு மில்லிமீட்டர் அளவில் மழை வீழ்ச்சி பதிவாகக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் பலத்த காற்று மற்றும் மின்னல்களினால் ஏற்படக்கூடிய சேதங்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முன்னெடுக்குமாறு பொதுமக்கள் கோரப்பட்டுள்ளமை இங்கு குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். அடுத்த இருபத்தி நாலு முதல் முப்பத்தி ஆறு மணி நேரத்தில் இந்தியா தாக்குதல் நடத்த தயாராகி வருவதாக நம்பகமான உளவுத்துறை தகவல் கிடைத்துள்ளதாக பாகிஸ்தான் அமைச்சர் அதாவுல்லா தார் தெரிவித்துள்ளார். மேலும் இந்தியாவில் எந்த ஒரு இராணுவ தாக்குதலுக்கும் பாகிஸ்தான் நிச்சயம் பதிலடி கொடுக்கும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானும் பயங்கரவாதத்தால் பாதிக்கப்பட்ட நாடு என்றும் இந்தியாவின் குற்றச்சாட்டுக்களை தான் மறுப்பதாகவும் அவர் தெரிவித்தார். பகல்காம் தாக்குதல் குறித்து நடுநிலையான நிபுணர் ஆணைக்குழு மூலம் நம்பகமான மற்றும் வெளிப்படையான விசாரணைக்கு பாகிஸ்தான் ஒத்துழைப்பதாக கூறிய போதிலும் இந்தியா மோதல் பாதையை தெரிவு செய்கிறது என்றும் அவர் கூறியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. இஸ்ரேலிய தொடர்ச்சியான தாக்குதலினால் நேற்று அதிகாலை முதல் காசாவில் குறைந்தது இருபத்தி ஒரு பேர் கொல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. வடக்கு காசா பகுதியில் இஸ்ரேல் படைகள் தொடர்ச்சியாக தாக்குதல் நடத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு கொலை மிரட்டல் விடுத்துள்ளதாக சென்னை காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை மாநில ஒருங்கிணைப்பாளர் இடுங்காவனம் கார்த்திக் மற்றும் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் சென்னை காவல் ஆணையாளர் அலுவலகத்தில் புகார் ஒன்றை கொடுத்துள்ளனர். இதைத் தொடர்ந்து இடும்பாவனம் கார்த்திக் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் கருத்து தெரிவிக்கையில், நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு சமூக வலைதளங்கள் வாயிலாக கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டு வருகிறது. தேனி மாவட்டத்தைச் சேர்ந்த சந்தோஷ் என்பவர் தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். கொலை மிரட்டல் விடுக்கும் விதத்தில் சீமானின் தலை விரைவில் துண்டாடப்படும், விரைவில் தமிழகத்தில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் பதவிக்கு போட்டி நிலவும், நாம் தமிழர் கட்சி தலைமை அலுவலகத்திற்கு இரங்கல் செய்தி அதிவிரைவில் வரும், அனைத்து கட்சி தலைவர்களும் இரங்கல் தெரிவிப்பார்கள் என்று பதிவிடப்பட்டுள்ளது. தெலுங்கு பேசும் மக்களை தவறாக பொதுத்தளத்தில் பதிவிட்டதனால் அதற்கு முழு பொறுப்பும் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கே, அதன் விளைவு மரணம் என்றும் கொலை மிரட்டல் விடுத்துள்ளார். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெலுங்கு மக்கள் குறித்தோ மற்ற எந்த தேசிய இன மக்கள் குறித்தோ இழிவாகவோ அவதூறாகவோ பேசியது கிடையாது. மாறாக நாம் தமிழர் கட்சியில் தெலுங்கு இன மக்கள் உட்பட பல தேசிய இன மக்கள் உறுப்பினர்களாகவும் பல முக்கிய பொறுப்பாளர்களாகவும் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடுபவர்களாகவும் இருக்கின்றார்கள். தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கை சீர்குலைக்கும் விதமாக பதிவிட்டுள்ள சந்தோஷ் உட்பட நான்கு பேர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இடுங்காவனம் கார்த்திக் தெரிவித்துள்ளார். இந்தியா பாகிஸ்தான் எல்லை பகுதியில் நிலவும் பதற்றமான சூழலை தணிக்கும் முயற்சியில் ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸ் இறங்கியுள்ளார். பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப்பையும் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரையும் தனித்தனியே தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிய அவர் இரு நாடுகளுக்கிடையே ஏற்பட்டுள்ள மோதலுக்கு தனது கவலையை வெளிப்படுத்தியுள்ளார். அப்போது மோதல் போக்கை முடிவுக்கு கொண்டு வருவதன் தேவை குறித்தும் எடுத்துரைத்த அவர் பதற்றத்தை தணிக்க எடுக்கப்படும் அனைத்து முயற்சிகளுக்கும் முழு ஆதரவும் அளிப்பதாகவும் உறுதியளித்துள்ளார். பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி கொடுப்பதில் முப்படைகளுக்கு முழு சுதந்திரம் தருவதாக பிரதமர் மோடி அதிரடியாக அறிவித்துள்ளார். டெல்லியில் நடைபெற்ற பிரதமர் மோடி தலைமையிலான உயர்மட்ட குழு கூட்டத்திலேயே இவ்வாறு அவர் குறிப்பிட்டுள்ளார். கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி காஷ்மீரின் பகல்காமில் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் உயிரிழந்தனர். இந்த தாக்குதலின் பின்னணியில் பாகிஸ்தான் இராணுவமும் அந்த நாட்டு உளவுத்துறையும் இருப்பது தெரிய வந்துள்ளது. இதன் காரணமாக இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதட்டம் எழுந்திருக்கிறது.
இந்த நிலையில் பாகிஸ்தான் எல்லை பகுதியில் பதற்றம் அதிகரித்துள்ள நிலையில் முப்படைகளின் தளபதிகள், தேசிய பாதுகாப்பு செயலாளர் அஜித் தோவல், பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் உள்ளிட்டோருடன் பிரதமர் மோடி ஆலோசனை நடத்தியுள்ளார். இதன்போது பகல்காம் தாக்குதலுக்கு பதிலடி நடவடிக்கையை எந்த வகையில், எப்படி, எப்போது மேற்கொள்ளப்பட வேண்டும் என அனைத்தையும் இராணுவம் தீர்மானிக்கலாம் என பிரதமர் மோடி கூறியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பயங்கரவாதத்திற்கு எதிராக உரிய பதிலடி கொடுப்பதில் தமது தேசம் உறுதியான நிலைப்பாட்டில் உள்ளது என்றும் தேசத்தின் ஆயுதப்படைகளின் தொழில்துறை திறன் சார்ந்து தனக்கு முழு நம்பிக்கை இருக்கிறது என்றும் பிரதமர் மோடி கூறியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக பகல்காம் பயங்கரவாத தாக்குதலுக்கான பதிலடி விவகாரத்தில் முப்படைகளுக்கு முழு சுதந்திரத்தையும் பிரதமர் நரேந்திர மோடி அளித்திருப்பதாக பாதுகாப்புத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.